இந்த கதையில வர ஹீரோயின் யாருன்னா இந்து. இந்துவுக்கு வயசு பத்து. அவ ரொம்ப சின்ன பொண்ணு. அவளோட குடும்பம் பெரிய குடும்பம். அவளோட முதல் அக்காவுக்கு அவளை விட பத்து வயசு அதிகம். அந்த அக்காவோட குழந்தைக்கு காது குத்தணும்னு எல்லாரும் குலதெய்வ கோவிலுக்கு போறாங்க. போன இடத்துல குழந்தைக்கு வாங்கிட்டு வந்த தோடு காணாம போகுது. அந்த கோவில் ஏதோ ஒரு காட்டுக்குள்ள, அங்க எந்த வசதியும் கிடையாது, எந்த கடையும் எதுவுமே கிடையாது. இந்துவோட அம்மா அப்பா கிட்ட வேற நகை வாங்குறதுக்கும் காசு இல்லை. ஆனா அந்த குழந்தைக்கு அவங்க அம்மா அப்பா தான் தோடு வாங்கி கொடுக்கணும். அந்த நகைய அவங்க தேடாத இடம் இல்லை, எல்லா இடத்துலயும் தேடுனாங்க. கோவிலுக்கு வந்த இடத்துல யாருக்கிட்டையும் அவங்களால கேட்க முடியல. இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்தாங்க, நகை கிடைக்கவே இல்லை. இப்ப நம்ம வந்திருக்கிறது கோவிலுக்கு. கோவிலுக்கு எதுக்கு வரோம்? சாமி கும்பிட. சாமி எல்லாமே நமக்கு செய்யும் தானே கோவிலுக்கு கூப்பிட்டு வராங்க. இங்க வந்து இந்த நகை தொலைஞ்சிருச்சு, நம்ம இவ்வளோ துன்பப்படுறோம், இப்படி கோவில்ல வந்து நகை தொலையும், சாமி நம்மள காப்பாத்தும் தானே, நமக்கு துணையா இருக்கிற சாமி இடத்துலயே நம்மளோட நகை தொலைஞ்சிருச்சு அப்படின்னு கோவில் வாசல்ல நின்று அந்த சாமி சிலைய பார்த்துக்கிட்டு இருக்கா. உடனே அவ சாமி கிட்ட போய், ஏன் உன் உன் கோவிலுக்கு தானே வந்திருக்கிறோம், எப்படி நகை தொலைஞ்சு போகும்? அப்படியே தொலைஞ்சு போனாலும் நாங்க இவ்வளோ தூரம் தேடுறோம், அது கிடைக்க மாட்டேங்குது. கடவுள்னா காப்பாத்துவாங்கன்னு தானே எங்க அம்மா அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஆனா நீங்க எங்களை அழுக வைக்கிறீங்களேன்னு அப்படின்னு அவளோட பத்து வயசு அந்த குழந்தை பருவத்துக்கு ஏத்த மாதிரி சாமிகிட்ட கேட்டுட்டு வரா. அவ மீண்டும் நகையை தேட ஆரம்பிக்கிறா. ஏதோ அவ அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நகையை தேட ஆரம்பிக்கிறா. பார்த்தா அவ கால் அடியில அந்த நகை கிடைக்குது. அவளுக்கு ஒரே ஆச்சரியம். உடனே இந்து ரொம்ப சந்தோஷத்துல அந்த நகையை கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட, அம்மா இந்த பாரு கோவில் வாசல்ல கிடைச்சிச்சுமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அவங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷமாகி நகையை வாங்கி அக்கா அக்கா கிட்ட கொடுக்குறாங்க. குழந்தைக்கு மொட்டை போட்டு காது குத்துற விழாவும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிடுச்சு. ஆனா இந்து அந்த சாமி கிட்ட வேண்டினதையும் அந்த விஷயத்த அவ யாருக்கிட்டையுமே சொல்லல. இந்து பெரியவள் ஆனதும் அதே கோவிலுக்கு வந்து அந்த அந்த தெய்வத்தோட சக்தியை எண்ணி பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சா. இது
இந்த கதையை போல உங்களுக்கு கோவில் அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க குலதெய்வ பேரை எழுதி போற்றின்னு பதிவிடுங்க.